Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் மில்லியன் அவர்களின் இயக்கத்தில் லூசியா ரோசி மற்றும் சோஃபி லோ இவர்களின் நடிப்பில் வெளிவந்த ஒரு ஜெர்மானிய படமான டைவ் அப்படின்ற ஒரு படத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். 2023வது வருஷம் இந்த படம் வந்து வெளியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த படத்தோட கதை எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் பத்தி நம்ம தெள்ள தெளிவா பேசுவோம் நண்பர்களே. முதலாவது அந்த படத்தோட கதை எப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இரண்டு பெண்கள். இந்த ரெண்டு பெண்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அக்கா மற்றும் தங்கை. ரெண்டு பேரும் கார்ல வந்து ஒரு லாங் டிரைவ் போயிட்டு இருக்காங்க. எங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் கார் உள்ளே நடக்குது. அப்ப என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு ஏரியால கடல் இருக்கு, அந்த கடல் நடுவுல நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த ஸ்பாட்டை பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க கடலுக்குள்ள போறதுக்கான அந்த உபகரணங்கள், அதாவது அந்த ஸ்விம் சூட்டு, ஆக்சிஜன் சிலிண்டர், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியா அப்படியே கடல்ல இறங்கி நடு கடல்ல போயிட்டு இருக்காங்க. போறாங்க போறாங்க போயிட்டு இருக்கிறாங்க. கடலோட ஆழத்துக்கே போயிட்டாங்கப்பா. ஸோ போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள கடலுக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் வருது. ஏன்னா அது ஏற்ற மாதிரி அந்த மாஸ்க் எல்லாம் அவங்க போட்டுருக்காங்க, நம்ம கம்யூனிகேட் பண்ற அளவுக்கு அந்த மாஸ்க் எல்லாம் இருக்கு. ஸோ பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் சின்ன வயசுல இருந்தே ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்கு. அதுல தங்கச்சி என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இங்க பாரு, இந்த ட்ரிப்பு நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் எப்பவுமே நீ என் கூட இருக்கணும், நம்ம வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அக்காவோட முகம் வந்து ரொம்ப சுருங்கி போயிடுது. இதை பார்த்தோம்னா தங்கச்சிக்கு ஒரே வருத்தம், என்ன உன்னை இந்த ட்ரிப்புக்கு கூட்டிட்டு வந்தேனே, இந்த ட்ரிப்பு உனக்கு புரியலையா, ஏன் இப்படி கோச்சிக்கிற, நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகலாம் அடுத்த வருஷம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும்போது அக்கா கறிக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்துட்டு என்ன பண்றா, நீ இங்கேயே இரு, நான் கிளம்புறேன், நான் கரைக்கு போறேன் அப்படின்ற மாதிரி கோச்சிக்கிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணாவே அக்கா பாதியிலே கிளம்பும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு அசம்பாவிதம் நடக்குது. என்னன்னா, மேல கரையில நிலச்சரிவு ஏற்பட்டு மேல இருக்கிற பாறைகள் எல்லாம் கடலுக்குள்ள விழ ஆரம்பிக்குது. உடனே டக்குன்னு சேஃப்டியா இருக்கணும்னு சொல்லி தங்கச்சி ஒரு பாறை கிட்ட போய் ஒளிஞ்சிக்கிறா. அக்கா என்ன பண்றா அப்படின்னு சுத்தி சுத்தி பார்த்தா அக்காவை காணோம். அதுக்கப்புறம் தங்கச்சி கதறா, ஐயோ எங்க இருக்க எங்க இருக்க அப்படின்னு கேட்கும் போது அக்கா கிட்ட இருந்து வெறும் குரல் மட்டும் தான் வருது, நான் இங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே தேடி கீழே போனாதான் தெரியுது அக்காவோட காலு பாறைக்குள்ள மாட்டிக்கிச்சு. எப்படி எப்படியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது எடுக்கவே முடியல, ஏன்னா மிகப்பெரிய பாறை அது. உடனே தங்கச்சி என்ன சொல்றா, நீ இங்கே இரு, உன்னோட ஆக்சிஜன் சிலிண்டர் வேற ரொம்ப குறையுது, நான் மேல போய் ஆக்சிஜன் சிலிண்டர் எடுத்துட்டு வரேன், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொன்ன உடனே அக்கா என்ன சொல்றா, இன்னும் 20 நிமிஷத்துல இந்த ஆக்சிஜன் காலி ஆயிடும், அதுக்குள்ள நீ எடுத்துட்டு வா, கையில அலாரம் செட் பண்ணு, ஓடு அப்படின்ற மாதிரி தங்கச்சியை துரத்தி விடுறா. உடனே தங்கச்சி அக்காவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி வேக வேகமா கரைக்கு ஓடுறாளா. அங்க போய் பார்த்தா இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுல அதுக்குள்ள ஆக்சிஜன் சிலிண்டரும் புதஞ்சு போச்சு. சரி ஓகே, காருக்குள்ள ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா கார் சாவியும் காணோம். அதுக்கப்புறம் காரை உடைக்கிறா, என்னென்னமோ பண்றா, காரோட டிக்கியை திறக்க முடியல. உடனே காரை பிடிச்சி மலையில இருந்து கீழே தள்ளி விட்டு அதுக்கப்புறம் டிக்கியை ஓபன் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற சேஃப்டி விஷயங்கள் எல்லாம் எடுத்து அக்காவை காப்பாத்தலாம்னு சொல்லி ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் இருக்குது, அதை எடுத்துட்டு கடலுக்குள்ள குதிக்கிறாளா. அதுவும் பாத்தீங்கன்னா கடல் உள்ள போயிடுது, அதாவது மிஸ் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்ச அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் எடுத்துட்டு போயிட்டு அக்கா கிட்ட செட் பண்ண தான் அக்காவுக்கு பாதி உயிர் வருது. இதுக்கப்புறம் என்னென்னமோ ட்ரை பண்ணாலும் அந்த பாறை வந்து தூக்க முடியல, அக்காவோட காலையும் எடுக்க முடியல. வெளில போய் பார்த்தா காப்பாத்துறதுக்கு எவனுமே இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஐசோலேட்டடான தீவு அது. இதுக்கப்புறம் மீதி கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்காவை காப்பாத்தினாலா இல்லையா, எப்படி காப்பாத்தினா அப்படின்றத சுவாரஸ்யமா சொல்லக்கூடிய படம் தான் இந்த டைவ். ஸோ இந்த படத்தோட கதை என்னதான், ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ரொம்ப அழகா சுவாரஸ்யமா எடுக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ்லாம் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன நம்ம பேசுவோம். இதுல இருக்கிற முதல் பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட விஷுவல்ஸுங்க. ஏன்னா டீப் ப்ளூ சீ கீழே போகும்போது எந்த மாதிரியான கேமராவை வச்சு எப்படி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா காமிக்கணும் அப்படின்றத இந்த இயக்குனர் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா இருந்திருக்கிறாரு. இதனால பாத்தீங்கன்னா இந்த அண்டர் வாட்டர் ஷார்ட்ஸ் எல்லாமே பயங்கரமா இருக்குது, சூப்பரா இருக்குதுன்னு சொல்லலாம். அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி சிஜிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டம் அப்படின்றதோட நீங்க ஒரு கடலுக்கு அடியில போனீங்கன்னா இந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு கேஷுவலா எடுத்திருக்கிறாரு. அது வந்து ஒரு உண்மைத்தன்மையா இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாம இந்த படத்தோட கதை ஒரு சர்வைவல் டிராமாவா இருந்தாலும் டெக்னிக்கல் டீம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. கேமரா ஒர்க் வந்து பயங்கரமா நடந்துக்குது. இதையும் தாண்டி நம்ம இந்த படத்தை பத்தி பாராட்டணும்னா இந்த படத்தோட சவுண்ட் இன்ஜினியரை பாராட்டணும். ஏன்னா அண்டர் வாட்டர்ல நீங்க எப்படி ஆக்சிஜன் பண்ணுவீங்க, நீங்க எப்படி பேசுவீங்க, அந்த ஆக்சிஜன்ல இருந்து வர அந்த பபுள் சவுண்டு, இது எல்லாமே ரொம்ப தத்ரூபமா எடுத்துருக்காங்க. அதனால நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் கூட வேற்றுமையா இருக்காது. அடா இது என்னப்பா ஏதோ ஆர்டிஃபிஷியலா இருக்கு, ஏதோ செட்டுக்குள்ள போய் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இல்லவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 90% அண்டர் வாட்டர்ல தான் இந்த படத்தை ஷூட் பண்ணிருக்காங்க, கிரீன் மேட்ல இல்ல. இது மட்டும் இல்லாம இந்த டீம் வந்து எந்த விஷயத்துல தெள்ள தெளிவா இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இது வெறும் 1.5 மணி நேரம் படம் தான். இந்த 1.5 மணி நேரத்துல இந்த சின்ன பிளாட்டை வச்சு எந்த அளவுக்கு வந்து நம்ம ரொம்ப டெக்னிக்கலாகவும் ரொம்ப கண்டென்ட்டை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு அவங்க கொண்டு போயிருக்காங்க. எக்ஸ்ட்ரா 15 நிமிஷம் இந்த படத்தை இழுத்திருந்தா கூட இது வந்து ரொம்ப போரிங்கான படம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா இது வந்து ஒரு சர்வைவல் டிராமான்றனால 1.5 நிமிஷத்துல எவ்வளவு சுவாரஸ்யத்தை கூட்ட முடியுமோ அந்த அளவு சுவாரஸ்யத்தை கூட்டி எடுத்தது இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் தான். இதையும் தாண்டி இந்த படத்துல வந்து கண்டிப்பா ஒரு சில எமோஷனல் கண்டென்ட் இருக்கு. அக்காவை காப்பாத்துறதுக்கு தங்கச்சி என்னென்னமோ பண்றா, கடைசியில அக்கா செத்துருவா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து தங்கச்சி முடிவு பண்ணி அக்காவே வந்து தங்கச்சியை துரத்தி விட்டுருவா. இதுக்கப்புறம் தங்கச்சி எடுக்கிற ஸ்டெப் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ரொம்ப எமோஷனலா காமிச்சிருப்பாங்க. இதோட ரொம்ப நல்லா இருக்கு. இது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஃபிலிம் மேக்கர் ஆகணும்பா, என்கிட்ட வந்து ஒரு சின்ன பிளாட் இருக்கு, ஆனா ஆர்டிஸ்டும் ரொம்ப கிடையாதுங்க, என்கிட்ட ஒரு 2-3 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட ஒரு ஐடியா இருந்தா இந்த படத்தை பார்த்தா உங்களோட ஐடியா வந்து நீங்க எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். எதனாலன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல மொத்த ஆர்டிஸ்ட்டுமே 2 பேர் தான். கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சின்ன சின்ன சீன் வந்து அப்பா மட்டும் வந்துட்டு போவாரு. அவரு கூட பாத்தீங்கன்னா ஒரு அரை நாள்லேயே ஒரு ஷூட்டை முடிச்சு அமுச்சு விட்டுருப்பாங்க போல இருக்கு. 2 பேரை வச்சு இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு படம் கொடுக்க முடியுமானா ஜெர்மானியாக்காரன் கொடுத்துருக்கான், நம்ம இந்தியனால ஏன் கொடுக்க முடியல, கொடுக்கலாம், ட்ரை பண்ணா கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் இந்த படத்துல ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இதே சிம்பிள் பிளாட் தான் ப்ராப்ளமே. ஏன்னா இந்த சிம்பிள் பிளாட்டை வச்சு ஒரு சில இடத்துல லைட்டா லேக் ஆகுது. ஏன்னா அக்கா உள்ள மயக்கத்துல இருக்கும்போது என்னென்னமோ கனவு காண்றா. இதெல்லாம் வந்து ஒரு எமோஷனல் கனெக்டை வந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பெருசா எமோஷனலா வந்து கனெக்ட் ஆகல. இருந்தாலும் கொஞ்சம் இந்த படத்தை வந்து 1.5 மணி நேரம் இழுக்கிறதுக்கான முயற்சியா தான் நான் வந்து இதை பார்ப்பேன். இதோட டைட்டில், அதுக்கப்புறம் இதோட எண்டு கார்டு, எண்டு கிரெடிட்லாம் போட்டீங்கன்னா இந்த படம் எனக்கு தெரிஞ்சு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1.25 மணி நேரம் கூட இருக்காது. அதனால இந்த படத்தோட டியூரேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. போற போக்குல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமா இருக்கணும்னா டிவி சீரியல் மாதிரி இந்த படத்தை நீங்க பார்த்துடலாம். பார்த்து எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணீங்க. இருந்தாலும் நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் என்ன அப்படின்றதோட இந்த படம் வந்து இப்போ அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம ரேட்டிங் வந்து 5க்கு 3.